ごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごち r ごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃちゃごちゃごちゃちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごちゃごち

ನಂಜಾಶಿ ಒಂದು ಪಲಕ دربری پہ میری

あれミスロール前に入って、アルミスンーの前に入っルミスローの前に入って、アルミスンーの前に入って、アルミスーの前アルミスローので、に入って、アルミスローって、アルミスロの前に入って、アルミスローの前に入って、アルミスて、アルスローの前に入って、アルミスローの前ルミの前に入って、アルミスローの前に入って、アルミスローの前に入て、アルミスローの前に入って、アルミスローの前に入って、アルミスローのに入って、アルーのて、アルミスローの前に入って、アルミスローの前に入っ மற்ற நாட்டுக்கு தூங்குவதை அனுப்புகிறேன் கைய வைக்க பயணம் ஆனால் எல்லாருக்காங்க தலைமுறையே முடியாது அது சட்டமன்ற முடியாது என்ன செய்ய எல்லாரும் முடிஞ்சதும் செய்திருக்கோம் முடியாத முடியாது சொல்லியிருக்கோம் எந்த மக்கள் அழகிருக்கோம் ああ。Ah, right. It ஆனால் எங்களை கொழந்தைக்குள்ள கை வச்சு வரை பாத்திரிக்கூடாது மோதிக்கு செய்தார் மோதிக்கு செய்தார் மோடி அவ இந்த கூட்டங்களுடைய என்ன நோக்கம் என்று கேட்டால் ஒரு மூன்று ஒண்ணு இந்தியை சிரிக்கிறார்கள் சிரிக்க தெரிவிக்கூடாது என்று ஏன் ஏன்னை யார் யார் ஆட்சி வந்தால் தெரிவிப்பார்கள் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே இந்தி திரித்தார்கள் பெரியார்கள் அண்ணாவும் சேர்ந்து போராட்ட நடத்தினார்கள் இந்தியை வாபஸ் ஆக்கப்பட்டார்கள் அடுத்து மறுபடியும் அலுவலக கொண்டு வந்தார்கள் அன்றைக்கு நாங்கள் எல்லாம் மாணவர்கள் போராடினோம் செத்தார்கள் இதே ஆம் கருணாம்பதிய துப்பாக்கி தூடு நடந்தது ஆரம்பிந்து பெண் பன்னெண்டு வயது பெண் குழாய் தலையை கொண்டாங்க ஆனால் பிடிக்கிறார்கள் வேகத்தை பார்த்து வாபஸ் கொண்டார்கள் இப்பொழுது மத்திய சர்க்கார் வழங்கினார் அப்பொழுது பெரியார் இருந்தா அண்ணா இருந்தா முதல் முறை வாபஸ் வாங்கிவிட்டோம் பெண்ணாமுறை கருணாநிதி இருந்தார் ஆனால் இப்பொழுது அவருடைய மகன் சின்ன பையன் இருக்கிறார் இவன் இருக்கிற பொழுது பார்ப்பாவது மரியாதைய பேசினார்கள் திமுக வரலாற்று தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு மத்திய மந்திரியை பார்த்து நகாம் அடங்கத்தோடு திருமகன் 原来。